கொத்தமல்லி தழைகள் ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன கட்டு ஒரு கட்டு அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் வந்து எடுத்துருக்கேங்க. இதை நல்லா பொடியாக கட் பண்ணதுக்கப்புறமாக தண்ணியில் வந்து ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமாக இதுலேயே வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் உப்பு, வரமிளகாத்தூள், ஆப்ப சோடா அப்படின்னு சொல்லக்கூடிய சமையல் சோடா இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கடலை மாவு எல்லாம் சேர்த்து கொத்தமல்லி தழைகளோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து கொத்தமல்லி தழைகளில் வந்து ஏற்கனவே கழுவி எடுத்துருக்கிறதுனால தண்ணி இருக்கும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு எடுக்கிற அந்த மாவு வந்து நம்ம உருட்டி போடுற அளவுக்கு வந்து இருக்கணும். உருண்டை பிடிக்க வரல அந்த அளவுக்கு அப்படின்னா கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமாக வாணலியில் வந்து எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு அது எண்ணெய் சூடான உடனேவே நம்ம கடலை மாவு கொத்தமல்லி தழைகளெல்லாம் கலந்து வச்சுருக்கக்கூடிய இந்த உருண்டைகள் வந்து சின்ன சின்னதாக எடுத்து வாணலியில் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுக்கு அப்புறமாக இது எடுத்துடலாங்க. நம்ம கொத்தமல்லி தழைகள் மணக்க மணக்க டேஸ்டான இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும்.